காலை வணக்கம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதி. வீடியோ ரெக்கார்ட் பண்ண டைம் பத்தரை மணிலேருந்து. அண்ட் இப்போ நீங்கள் பார்க்குற யாகசாலை கூடம் திருக்கோயிலில் வரக்கூடிய ஏழாம் தேதி ஜூலை மாதம் கும்பாபிஷேகத்திற்காக தயாராகிட்டு இருக்கு. இன்றைக்கி தரிசனத்திற்கான பொது தரிசன வரிசை நூறு ரூபாய் தரிசனம் அண்டு முதியோர் வரிசைன்னு சொல்லக்கூடிய சீனியர் சிட்டிசன் கியூ எல்லாமே இன்றைக்கி கடுமையான கூட்டம் இன்றைக்கி இருக்குது. நூறுரூபா தரிசன வரிசையெல்லாம் கிட்டத்தட்ட ராஜகோபுரத்துக்கு கீழேயே இரண்டு லைன்களாக ஃபார்ம் ஆகிற அளவுக்கு இன்றைக்கி க்ரௌட் இருக்குது. நான்கு மணி நேரத்திற்கு மேலே தரிசனத்துக்கு ஆகும்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ தரிசனத்துக்கு வர்றவங்க பிளான் பண்ணிவிட்டு இன்றைக்கி தரிசனம் பண்ணிக்கோங்க. கும்பாபிஷேகத்திற்கான பூஜைகளுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணலாமான்னு நம்மக்கிட்ட நிறைய பேர் கால்ஸ் பண்ணி வாட்ஸ்அப்பில் அண்டு இன் இன்பாக்ஸில் டேரெக்டாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய ஜிபே நம்பருக்கு, ஸ்க்ரீனில் இப்போ நீங்கள் பார்க்குற நம்பர் ஜிபே நம்பருக்கு உங்களுடைய கான்ட்ரிபியூஷனை உங்கள் நேம் போட்டு மென்ஷன் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணலாம். அதனுடைய பிரசாதங்கள் எல்லாமே உங்களுடைய அட்ரஸ் நீங்கள் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வித்தின் செவன் டேஸ்க்குள்ளே, அதாவது கும்பாபிஷேகம் முடிகிற நாள்லேருந்து இரண்டு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம். உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் அமௌண்ட் எல்லாமே கும்பாபிஷேகத்திற்கான யாகசாலை பூஜைகளுக்கு பொருட்கள் வாங்கி கொடுக்கறதுக்கு தான் முழுக்க முழுக்க யூஸ் பண்ணப்படும். ஸோ தைரியமாக நீங்கள் அனுப்பலாம், நம்பிக்கையோடு அனுப்பலாம். என்றும் அன்புடன் உங்கள் கருணைக்கடலின் குரலாக நான் சரவணன்.
தினம் காப்பான் ஞானவேலா ஞால.